சிங்கப்பூர்லேருந்து இந்தோனேஷியாவுக்கு நம்ம வந்து ஃபெரியில் போயிட்டுருக்கோம். இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட வீடியோ வந்து நான் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், மேலேயும் டேக் பண்ணியிருக்கேன், மறக்காமல் அதை பாருங்கள். நம்மளோட ஃபெரி வந்து சிங்கப்பூர்லேருந்து கிளம்பிருச்சு. நம்ம இந்தோனேஷியா போய் சேர்றதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷம் எடுக்கும். வேகமாக போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகும். கொஞ்சம் இடையில கொஞ்சம் டிலே இருந்துச்சுன்னா 45 நிமிஷம் ஆகும். ரொம்ப பக்கம்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஃபெரி வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும், செம்ம ஸ்பீடாக போகும். நம்ம நார்மலாக அந்த இடத்துக்கு போய் சேரணும்னா குறைச்சலா ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் நார்மல் போட்டில் அப்படின்னா, இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸில் பாதிக்கு பாதி நேரத்தில் வந்து போகும். போகும்போதே நீங்கள் பாருங்கள். நாங்கள் காலையிலே கிளம்புனதுனால அந்த வியூ வந்து நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து கிளம்புனா கூட அந்த வியூ வந்து அழகாக இருக்கும். அந்த சன்ரைஸாக இருக்கட்டும், சன்செட்டாக இருக்கட்டும், நீங்கள் அந்த கடல்லே பார்க்க போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கேருந்து பார்க்க போகும்போது அந்த கேபிள் கார் வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது. அந்த கேபிள் காரில் வந்து நான் போயிட்டு வந்த வீடியோ வந்து சேனலில் நான் போட்டிருக்கேன், அதையும் நான் டேக் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இன்னும் வந்து அந்த கடலுக்குள்ளே வந்து இந்த ஃபெரி என்ட்ராகல, இந்த பேக் வாட்டர் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அங்கே தான் போயிட்டுருக்கு. இங்கேருந்து கடல் ஆரம்பிக்குது, இந்த தீவோட முடியுது இந்த பேக் வாட்டர் போகிற இடம். இதுக்கு அந்தட்ட ஃபுல்லாக கடல் தான். ஃபெரி ரொம்ப ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது ஸ்பீடு கிடையாது, இன்னும் ஸ்பீடாக போகும். இன்னும் நடுக்கடல் கொஞ்சம் தூரம் போனோன்னு. இந்த பக்கம் நீங்கள் சைடில் பார்க்குறது எல்லாமே வந்து ஹார்பர். வரிசையாக பார்த்தீங்கன்னா வெறும் கப்பலாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. சிங்கப்பூரோட பொருளாதாரத்தில் வந்து இந்த ஹார்பர் வந்து பெரும் பங்கு வகிக்குது. சிங்கப்பூரோட எல்லை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் கப்பலாக தான் நிறுத்தி வச்சுருப்பாங்க. நம்ம இந்த பார்டரை தாண்டுற வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். அதை ஃபெரி ஸ்பீடாக தான் போகுது, ஆனால் ரொம்ப ஷேக் இல்லை. நம்ம பின்னாடி நிற்கலாம், அது சேஃப் தான். நிறைய பேர் வந்து அவங்க சீட்லேயே உட்காந்துருவாங்க, ஏன்னா உள்ளே வந்து ஏர் கண்டிஷன்டு. ஸோ வந்து அவங்க ஏசிலே உள்ளார உட்காந்துருவாங்க. சில பேர் தான் அந்த பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த பின்னாடி வந்து நிற்பாங்க. இந்த போகிற வழியில தெரிகிற தீவு எல்லாமே சிங்கப்பூரை சேர்ந்தது தான், ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும். இந்த போகிற வழியில பார்க்குற அந்த குட்டி குட்டி போட் எல்லாமே போலீஸை சேர்ந்தது. மீன் பிடிக்கிறது வந்து இங்கே ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரேராக தான் அந்த மீன் பிடிக்கிற போட்டை வந்து நம்ம பார்க்கலாம். அநேகமாக இது வந்து மீன் பிடிக்கிற போட்டாக கூட இருக்கலாம்.
சிங்கப்பூரை சேர்ந்த குட்டி குட்டி ஐலாண்ட் வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்தோனேஷியாவை சேர்ந்த குட்டி குட்டி ஐலாண்டும் வந்து இங்கே நிறைய இருக்கு. நம்ம போகிற வழியில பார்க்கறது வந்து அது சிங்கப்பூரை சேர்ந்த ஐலாண்டா இல்லை இந்தோனேஷியாவை சேர்ந்த ஐலாண்டான்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா பார்டர் வந்து ரொம்ப கிட்டக்க இருக்கு. நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து சிக்னல் வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் டக்குன்னு இந்தோனேஷியா ரோமிங் வந்துடும். இப்போ போட் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகுது. சிங்கப்பூரை விட்டு ரொம்ப தூரம் கடந்து வந்த மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இந்தோனேஷியா கிட்ட வந்துட்டோம். தூரமாக தெரியுது, அதாங்க இந்தோனேஷியா. திரும்பி சிங்கப்பூரை பார்த்தா கூட கொஞ்சமாக லைட்டாக தெரியும். ஏன்னா இந்தோனேஷியாவிலேருந்து சிங்கப்பூரும் தெரியும், சிங்கப்பூர்லேருந்து இந்தோனேஷியாவும் தெரியும். ஸோ இந்தோனேஷியாவில் இருக்கிற பாத்தாம் சென்டர் டெர்மினலுக்குள்ளே போகுது இந்த ஃபெரி. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்தோனேஷியாவில் இறங்கி நாங்கள் நிறைய இடத்துக்கு போனோம். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.